ஹாய் மக்களே, எங்கே இருக்கோம்னா தோட்டத்தில் தண்ணி பாய்க்க வந்திருக்கோம். இளநீ கிடக்கு, இளநீ வெட்ட போகிறோம். சோப்பு இளநீ பாருங்க. இங்கே ஒரு கொலை கிடக்கு, இங்கே ஒரு கொலை கிடக்கு. ரெண்டு கொலை தான், ரெண்டு கொலை. நம்ம ஒரு கொலை தான் வெட்ட போகிறோம். வேறு இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு வெட்டலாம், தேவையில்லை. ஒரு கொலை. ஓகே,
அப்ப எங்கப்பா
இளநீ வெட்ட போகிறோம்ப்பா.
எங்கப்பா பெருப்பாய?
ஆமாம், என்ன என்னது கடிச்சி? வா வா வா.
கடி கடி கடிச்செல்லாம் திங்கக்கூடாது. என்ன என்னைக்கும்
என்ன என்ன கடிச்சிருக்கு?
என்ன என்ன பாம்பு கடிச்ச கடிச்செல்லாம் திங்கக்கூடாது.
சரி, பாம்பு கடிச்செல்லாம் யாருத்துங்க அப்புறம் தெரியாமையா இருக்கு.
என்ன என்ன
பாம்பு ஒண்ணும் இருக்காது. பாம்பு பெரிய புல்லா இருந்தா மட்டும் இருக்கும். போட்டே பயப்படி தைரியமா தோட்டுக்கு வந்தாலே தைரியமா தான் வரணும்.
முடிஞ்ச முந்தி அடிக்கணும்.
கம்பு எதுக்கு வச்சிருக்கா?
பாம்பு அடிக்க பாம்பு அடிக்க
பா பாம்பு அடிக்கா? அந்த கம்பு வச்சு அடிச்சிருவியா? சரி, இளநீ பறிப்புமா? ம்,
பா பெருப்ப உடம்பு கிடக்கும்பா.
ஏய், அங்கே என்னச்சியா? சரி, இளநீல கை வைங்க. இந்த
எங்க வீட்டு தோட்டம் இளநி.
எங்க தோட்டம்
எங்க வீட்டு தோட்டம் நிறைய வெள்ளை இளநி குடிச்சு தள்ளுடி இளநி.
எங்க வீட்டுல
குளிக்குள்ள விழுந்துரும். பயமா இருக்கா?
ஏ, அங்கே தண்ணி பாயலை. ஆ, அதில் ஊணு, இதில் ஒன்று ஊணு.
என்ன பயமா இருக்கா? இங்க வாக்கா. அங்கேயா? சரி நான் வாரேன். உனக்காக நான் வாரேன். அப்ப போட்டாடு. நான் தான் நான் தான்
எங்க
தண்ணியில விளையாடுவோம். கத்தி போரு கல்லு போடுச்சி. கல்லு கொட்டு கல்லு கொட்டு.
மக்களே பாருங்கள், நிறைய நொங்கு கிடக்கு. ஆனால் கால் தான் வழுக்கும். சூப்பர்ட்டு வேலை செஞ்சாலும் கால் தான் வழுக்கும். இல்லாட்டி நானே ஏறி வெட்டி போடுவேன். இப்போ நம்ம லீவ் இல்லை, இல்லைன்னா மட்டை கட்டாது கம்பூச்சி கட்டியாக வெட்டி போடுவேன். எவ்வளோ நொங்கு கிடக்கு தெரியுமா? அஞ்சு பண்ணையில் ஆறு பண்ணையில் நொங்கு கிடக்கு. பார்த்துருங்க. தனி பாயுது, அவ்வளோதான்.
வீட்டு போண்டி தான் அப்படியே. நினைக்கலாம் வேப்ப மரம். இந்த வேப்ப மரம் நாற்பது வருஷம் ஆகுது. எங்கள் அப்பா வச்சு உண்டாக்குனது. பார்த்துருங்க. இந்த பூவரச மரம், பனை மரம், வேப்ப மரம் எல்லாமே எங்கள் அப்பா வச்சது. எங்கள் அப்பா வச்ச மரத்தில் நான் ரெண்டு வேப்ப மரம், ரெண்டு பூவரசு, மூணு பூவரசு, ரெண்டு வேப்பு வெட்டி வீடு போட்டிருக்கேன். பிள்ளைகளுக்காண்டி வச்சு வளங்க. தோட்டம் இருக்காள்கள் எல்லாம் நீ தின்னுடலாம். வீட்டுக்கு யூஸுக்கு மரம் என்ன அங்கே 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 நொங்கு கிடக்கு பாருங்க. அண்ணன் மரம் நிற்கி எல்லாம் நாற்பது வருஷத்துக்கு மேலே உள்ளது. யாருக்கு நிலம் இருக்கோ எல்லாம் மரம் வச்சு வளங்க, இயற்கையை நேசிங்க. நவப்பழ மரம், நவப்பழ மரம் வச்சு ரெண்டு வருஷம் ஆகுது. இது நவப்பழ மரம். அது கொடுக்காப்புளி மரம். அது கொடுக்காப்புளி மரம். கொடுக்காப்புளி எவ்வளோ நல்லது தெரியுமா? எல்லாமே இயற்கை நல்லது தான்.